Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமீன். சகலவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவார். அவர் நம்பிக்கையின் தேவன். ஆமீன். ஏதோ ஒரு காரியத்தை நம்பிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் எனக்கு செய்வார் சொல்லி அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கீங்களா? கண்டிப்பாக அவர் பார்த்துப்பாரு. அவர் தான் நம்முடைய நம்பிக்கையின் தேவன். அதனால் உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம், இது எல்லாமே அவருடைய கரத்தில் தான் இருக்குது. அவரை நம்புங்க, அவர் பார்த்து கொள்வார். நடத்துகிறவர் அவர், உங்களை உயர்த்துவார்னு நீங்கள் நம்புங்க. ஏன் சோர்ந்து போயிடுறீங்க சில சமயங்களில்? அவரை நம்பினவங்க ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதும் இல்லை, கைவிடப்பட்டதும் இல்லை. அதனால் விசுவாசத்தோட நம்பிக்கையோட சொல்லுங்க, நீங்கள் தான்ப்பா என் நம்பிக்கையின் தேவன். என் வாழ்க்கையில் இழந்து போய் கிடக்கிற, இல்லை நொறுங்கி போய் கிடக்கிற வாழ்க்கையை திரும்ப கட்டி எழுப்புவீங்க. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்கள் எழுப்புவீங்கன்னு விசுவாசத்தோடு சொல்லி ஜெபிச்சு பாருங்களேன். நம்பிக்கையெல்லாம் இழந்து போன நிலைமையில இருக்கீங்களா? நம்பிக்கையின் தேவன் தான் இப்போது உங்களோட பேசிகிட்டு இருக்காரு. அவர் தான் சொல்கிறாரு, நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை நான் நிச்சயமாக செய்வேன்னு சொல்லி, எல்லா வித சந்தோஷத்தினாலும் சமாதானத்திலும் உங்களை நான் நிரப்புவேன்னு சொல்கிறாரு. அதனால் எதை குறித்துமே கவலைப்படாதீங்க. கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.